திசையும் புகழ் மணக்க
Tisai TV.
ஐந்தெழுத்து மந்திரம் கிடையாது அண்ணாச்சி.
தங்கச்சி.
ஐந்தெழுத்து மந்திரம் என்றால் என்ன?
ஐந்தெழுத்து மந்திரம்.
ஆமா.
சிவாய நம, நமச்சிவாய, சிவாய நம என்று சொல்வோருக்கு அபாயம் ஒரு நாளும் இல்லை என்றாள் அவ்வை பாட்டி.
அப்படி ஐந்தெழுத்து மந்திரத்தை உச்சரித்த உடனே அந்த வேள்வி குழியிலே இருந்து
ஆமா.
ஆமா.
தக தகனு யார் யாரெல்லாம் பிறக்கிறார்கள் என்றால், சுடலை மாடனோ சுடலையன் முண்டனோ.
அப்படியே. சுடலை மாடனோ சுடலையன் முண்டனோ.
வீர பல வேசக்காரனோ.
சுத்த வீரன் பல வேஷக்காரனோ.
அண்ணாவி சுடலையன் மாடனோ.
அண்ணாவி சுடலையன் மாடனோ.
அவன் தம்பி சுடலையன் முண்டனோ.
அவன் தம்பி சுடலையன் முண்டனோ.
மாசான முத்து மாசான போத்தியோ.
மாசன முத்து மாசான போத்தியோ.
வல்லவன் கட்டை ஏறும் பெருமாளோ.
வல்லவன் கட்டை.
பன்றி மாடன் பல வேசக்காரனோ.
பன்றி மாடன் பல
வாரழகி குழி தோண்டி மாடனோ.
வாரழகி குழி தோண்டி மாடனோ.
கல்லறி மாடன் கௌதலை மாடனோ.
கல்லறி மாடன் கௌதரி மாடனோ.
காட்டு மாடன் அருகுல போத்தியோ.
காட்டு மாடன் அருகுல போத்தியோ.
மங்கர மாடன் சங்கார மூர்த்தியோ.
மங்கர மாடன் சங்கர
வாய்த்த நல்ல இடுகாட்டு முண்டனோ.
வாய்த்த நல்ல இடுகாட்டு முண்டனோ.
சீவலப்பேரி சுடலையன் மாடனோ.
பேரி
சிறந்த நல்ல கலிக்கார முண்டனோ.
சிறந்த நல்ல கலிக்கார
முண்டனோ. ஆக மாடன் 21 பேர்களோ.
ஆக மாடன் 21 பேர்களோ.
அக்கினி குழி தன்னில் பிறந்தார்கள்.
அக்கினி குழி தன்னில் பிறந்தார்கள்.
என்று வேள்வி குழியிலே தக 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 தகன்னு எத்தனை மாடன்மார்கள் பிறக்கின்றார்கள்?
ஆமா. அதே ஏகப்பட்ட மாடன்.
யார் யாரெல்லாம்?
பண்டார மாடன், பழவடி மாடன், குழி தோண்டி மாடன், ஊச்சிக்காட்டு முண்டன், பலசுரூபக்காரன், பன்றி மாடன்.
ஆமா.
அடப்பா, 18 மாடன்மார்கள். மூன்று தாய்மார்கள்.
மூன்று தாய்மார்கள் யார் யாரெல்லாம் அண்ணாச்சி?
பேச்சியம்மை, பிரம்மசக்தி, ராக்கு சக்தி.
உடனே பார்த்தார் ஆண்டவனாகிய சிவபெருமான். டேய் மகனே சுடலை, இந்த படை போதுமா, இன்னும் கொஞ்சம் வேணுமா?
என்னப்பா?
இப்போ இது போதப்பா, இனிமே தேவை காப்பியப்பா.
எப்பா?
அப்ப அந்த தம்பிமார்ல தந்த உடனே நான் போயிருவேன்னு நீங்க நினைக்கிறீங்க. என்னப்பா?
அப்பாவை புண்ணாக்காதல.
உங்களை புண்ணாக்காம நான் போக மாட்டேன்.
அப்பாவும் வயசு காலம், சுகர் இருக்கு.
ஆமா.
நானும் கடும்பாடு பட்டுக்கிட்டு கிடக்கேன்.
அப்பா.
அப்பாவை விட்டுல.
எப்பா, உங்களை விடுறதுக்கா நான் வந்திருக்கேன்?
எப்பா.
உங்ககிட்ட வாங்க வேண்டியதுன்னு எவ்வளவோ இருக்குதுப்பா.
ஆமாப்பா.
ஏல.
என்னப்பா?
இனிமே இதுக்கு மேல என்னத்தை போட்டு வாங்கிட்டு இருக்க போறாங்க?
எப்பா, இனிமேதான் இருக்குது முக்கியமானது வாங்க வேண்டியது.
என்னப்பா?
இந்த கைலாச மலையில் எனக்கு என்ன வேணும் என்றால், இந்த நல்ல கைலையிலே,
இந்த நல்ல
எனக்கு ஊட்டு தரவே, அங்கே எனக்கு ஊட்டு தரவே.
இந்த நல்ல
கைலையிலே,
இந்த நல்ல கைலையிலே
எனக்கு ஊட்டு தர வேணும்,
எனக்கு ஊட்டு தர வேணும்.
வெள்ளமோடு முரசோடு,
வெள்ளங்கோடு
வெங்கல பம்பையோடு, வெங்கல பம்பையோடு.
எப்பா, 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 அவ்வளவு பாட்டு பாட்டா எடுத்தா நாங்க சும்மா இருந்து சத்தம் பேரப்பா அப்படி போட்டு.
எப்பா? எப்பா, எனக்கு ஊட்டு வேணும்ப்பா, ஊட்டு வேணும்.
ஊட்டா பூட்டா?
ஊட்டு வேண்டாம்ப்பா.
வேற என்னப்பா?
எப்பா, எனக்கு கொடை வேணும்ப்பா, கொடை வேணும்.
எப்பா, மழை வந்தாலும் கொடை தரலாம்.
ஆமா.
மழையும் இல்லை. வேற கொடை உனக்கு எதுக்கப்பா?
எப்பா, மழைக்கு பிடிக்கிற கொடையோ வெயிலுக்கு பிடிக்கிற கொடை இல்லப்பா.
சரி.
இப்படி ஒரு குடை விழா, இப்படி ஒரு குடை விழா. வில்லோடு முரசோடு வெங்கல பம்பையோடு ஊட்டு போட்டு குடை வேணும்ப்பா, ஊட்டு போட்டு குடை.
ஆமா.
ஆமா.
என்னப்பா?
இப்படி ஒரு கொடை வேணும்னா ஏகப்பட்ட செலவு வரும்.
ஆமா.
என்னப்பா?
இப்ப மழையும் இல்லை, வெள்ளமும் இல்லை, தண்ணியும் இல்லை, செழிப்பு இல்லை.
ஆமா.
அதனாலப்பா இனிமே மே வருஷம் பாத்துக்கணும்.
ஏப்பா, போன வருஷம் எவ்வளவு செழிப்பு, எவ்வளவு மழை பெஞ்சிச்சுப்பா. அதனால இந்த வருஷம் கொடை தந்தீங்க.
சரி.
இந்த வருஷமும் செழிப்பு தருவேன்.
ஆமா.
அடுத்த வருஷமும் எனக்கு இப்படி ஒரு குடை விழா வேணும்ப்பா.
செருப்பை தருவாங்க, அவன் செருப்பு ஒரு ரெண்டு செருப்பு வாங்கல.
செழிப்பு தருவேன்ப்பா.
செருப்பு வாங்கல, செருப்பு வாங்கல.
செருப்பு இல்லப்பா, செழிப்பு.
செழிப்பா?
ஆமா.
என்ன செழிப்பு?
எப்ப, மழை செழிப்புப்பா.
மழை செழிப்பு தான் போன வருஷம் வந்து.
அதான் வெள்ளம் வந்து போயிட்டு பாதி.
செழிப்பு.
எப்பா, எனக்கு இப்படி ஒரு குடை விழா வேணும்.
சரி.
அது சாதாரண குடையில ஊட்டு போட்டு குடை.
எப்பா, ஊட்டுனா என்னப்பா?
அதான் வில்லோடு முரசோடு வெங்கல பம்பையோடு ஊட்டு போட்டு குடைனா.
ஆமா.
கிடா வெட்டி குடை வேணும்ப்பா.
என்னப்பா?
எனக்கு அசைவ பூசை, அசைவ பூசை.
ஐயோ, இவ்வளவு நேரமா கிடான்னு கடும்பாடு படுத்துட்டீங்களே.
ஆமா.
நாங்களும் வெள்ளன 6 மணிக்கு விட்ட கிடா. ராத்திரி 12 மணி வரைக்கும் அது குலுக்காம நின்று.
நின்னுட்டு.
இப்படிதான் ஒரு ஊர்ல ஒரு சின்ன கதை நடந்து போச்சு.
என்ன கதை, என்னாச்சு?
5 கிராம் பக்கம் ஒரு பாட்டி போயிருந்தோம் பாத்தீங்களா?
ஆமா.
அங்க சுடலை கோயில் கொடை.
ஆமா.
அங்க ஒரு குறைஞ்சது ஒரு 50 கிடா வெட்டுவாங்க.
சரிதான்.
சரிதானா?
ஆமா.
50 கிடா வெட்டுவாங்க.
ஆமா.
அந்த 50 கிடா வெட்டும் போதும் கிடாயை கொண்டு எல்லாம் உணவு கொடுக்க விட்டாச்சு.
சரி.
45 கிடா உணவு கொடுத்தாச்சு.
சரி.
5 கிடா நட்டமா நின்னு முழிச்சு.
என்ன ஆச்சு?
உணவு கொடுக்கல.
சரி.
அங்கே போய் சாமியாடி ஒரு பக்கம் நிக்காரு.
சரி.
பூசாச்சாரி ஒரு பக்கம் நிக்காரு.
ஆமா.
மோளக்காரர் ஒரு பக்கம் நிக்காரு.
ஆமா.
எல்லாரும் ஒவ்வொரு இடத்துல நிக்காங்க.
எதுக்கு?
12 மணி பூசை வைக்கணும்.
ஆமா.
கிடா 5 கிடா நட்டமா நின்னு முழிச்சு.
நேரம் ஆயிட்டு பூஜைக்கு.
கிடா வெட்டுறவர் 2 கோயிலுக்கு ஏத்திருக்கிறாரு.
சரி.
இங்க 50 கிடாயும் வெட்டிட்டு அடுத்தால ஒரு சின்ன கோயிலுக்கு 4 கிடா வெட்ட போனோம்.
சரி.
நின்னு நின்னு பார்த்தாரு. கிடா இப்படி முழிச்சுக்கிட்டே இருக்கு.
ஓ, அங்க இங்க.
உனக்கு கொடுக்காத கிடா இப்படிதான் முழிக்கும். உனக்கு கொடுக்கறது போனோன்னு இப்படி நிற்கும். சாந்தமா இருக்கு. அதான் சொல்லுவாங்க.
எப்படி?
முகத்தை பார்த்தா தெரியும். அகத்தின் அழகு முகத்தில் தெரியும்.
தெரியும்.
குறக்குடம் ததும்பும், நிறக்குடம் ததும்பாது.
ஆமா.
அந்த மாதிரி போனோடனே உடனே கொடுக்கும். அவன் பாட்டுக்கு வேலையை முடிச்சுட்டு போயிட்டு இருக்கும். சரி, நம்மளை கொண்டு வந்தாச்சு, மண்டைக்கு வெட்டத்தான் போறான்.
ஆமா.
பெருமை எதுக்கு நம்ம நிப்பானே? சரி, மண்டே உதறிட்டு போவோம்.
போவோம்.
எப்படி? மண்டே உதறிட்டு போகணும், மண்டே உதறிடுறான். இந்த கிடா வந்து நின்று இப்படி முழிச்சுட்டே இருந்துச்சு.
ஆமா.
கோயில் உள்ள இப்படி சாமி பார்த்துச்சு. அப்ப எல்லாரும் சொன்னாங்க, சாமியை பார்த்துட்டு என்னமோ உணவு கொடுத்துரும் போல இருக்குன்னாங்க.
நான்
அதுக்கப்புறம் பூசாச்சாரியை பார்த்துட்டு இருந்துச்சு.
ஆமா, நின்னு.
அவர் மணியை கையில பிடிச்சிட்டு நின்னாரா? தீபக்காலெல்லாம் தூக்கிட்டாரு.
ஆமா.
அங்க பார்த்துட்டு இருந்துச்சு. பழையபடி இங்க திரும்பிச்சு.
திரும்பிட்டு.
இங்க மொத்தமா மக்கள் எல்லாம் மொத்தமா பார்த்துச்சு. ஐயா, யோசனை பண்ணி தான் கொடுக்கும் போலுக்கு.
ஆமா.
அதான் நிக்கணும் நின்னுக்கிட்டே இருந்தாங்க.
சரி.
அவர் கிடா வெட்ட டைம் ஆயிட்டானே. எனக்கு டைம் ஆகணே, அடுத்த இடத்துக்கு போகணும், 4 கிடா வெட்டணும், பிழப்ப தேடணே. நானும் என்ன செய்யப்பா, ஒரு குடம் தண்ணியை ஊத்தியாச்சு. 3 பாக்கெட்டு விபூதி அள்ளி அவ்வளவு மேல போட்டு தேய்ச்சாச்சு. சொக்காரன் பெரியப்பா பெரியப்பா மாமலக்காரர் எல்லாரும் கைத்தை போட்டு பிடிச்சாச்சு.
பிடிச்சாச்சு.
ஒண்ணும் வழி இல்லை.
ஆமா.
என்ன செய்ய சொல்றா? அது கிடா வெட்டுறவர் சொன்னாரு, நீங்க இப்படிதான் சொல்லிட்டு இருப்பீங்க.
ஆமா.
கொண்டாங்கண்ணே, நான் தண்ணியை தெளிக்கேன். அவர் ஒரு சாதமா அப்படி ஒரு சார்பா பேச சொன்னார்.
ஆமா.
அண்ணே, ஒரு சொம்பு தண்ணி கொண்டாங்க.
இந்தா, இந்தாங்க.
அம்பலக்காரருங்க.
இந்தா இருக்கேன்.
அண்ணே தலைவர். வாங்கண்ணாச்சி.
இந்தா வந்துட்டேன்.
அந்த விபூதி எடுங்க.
இந்தா எடுத்தாச்சு.
கொண்டாங்க. சரி அப்படின்னாரு. கிடாயை பார்த்தாரு.
ஆமா.
4 கிடாயும் காதை சரிச்சிட்டு இருந்து.
பார்த்துக்கிட்டோம்.
எந்த கிடா உணவு கொடுக்கலனாலும் ஐடியாவை கேளுங்க. இப்படி காதை சரிச்சிட்டு இருந்து பத்திலா? சாமி நல்ல குடி, எல்லாரும் இவர் கும்பிட்டுட்டு இருக்காரு.
ஆமா.
இவர் விரும்பாரு போல நினைச்சு பார்க்கணும், தண்ணி எடுத்து காது ஊத்திட்டாரு.
ஊத்திட்டா.
காது குடு குடுன்னு வந்துச்சு.
ஆமா.
நம்மளாவது காது குடுன்னு கையை போட்டு இப்படி குடஞ்சிருவோம்.
ஆமா.
காது குடுன்னு வந்து பத்திலா?
வெட்டு, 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 வெட்டு.
அவர் அடுத்த கிடா எங்க?
ஆமா.
கொண்டாங்கண்ணே. ஐயனை நினைச்சு நான் போடுறேன்.
போடுறேன்.
அப்ப நினைச்சு போடுறேன்னாரு. சரி.
வெட்டுங்க அதான்.
காத்துக்குள்ள தண்ணி.
அஞ்சு கிடா உடை கொடுத்துட்டு.
அப்பா.
அஞ்சு கிடாய் உணவு கொடுத்தாச்சு.
ஆமா.
வெட்டு.
வெட்டுதான்.
வேற ஒண்ணும் பிரச்சனை இல்லை.
ஆமா.
உணவு கொடுக்கல நீங்க வெட்டுற ஆளை கூப்பிடுங்க, காத்துக்குள்ள தண்ணி தொடிங்க, உடனே ஆட்டோமேட்டிக்கா உணவு கொடுத்துரும்.
எப்பா.
ஏய்.
எப்பா.
அப்பா.
எனக்கு என்ன வேணும் தெரியுமா?
என்ன வேணுமா?
எனக்கு ஊட்டு போட்டு உடை வேணும்.
சரி.
தந்தா கைலாசமலை விட்டு போறேன்.
ஆமா.
இல்லைன்னா இந்த கைலாசமலையில நிக்கிறேன்.
ஏப்பா.
உடனே பகவானுக்கு வந்தது கோபம்.
சரி.
கைலாசமலையில் ஒரு திரு நடனம் ஆட ஆரம்பித்தார்.
சரி.
அவர் காலிலே கட்டியிருந்த கிங்கிணி முத்தானது சிதறி ஓடுகின்றது.
அப்படி.
உடனே பார்வதி அம்மன் கால் கொண்டு அமர்த்தினால் அதிலே வந்து பிறந்தார் தெய்வக்கினியார்.
ஆமா.
அப்படி.
அவருக்கு அங்கே களக்காடு ஆனதிலே.
அந்த அருமையுடன் அவர் வாரா.
அங்கே களக்காடு தன்னை விட்டு அவர் ஆதாளி போட்டு வாரா.
தன்னை விட்டு போட்டு வாரா.
அங்கே அலறி சத்தம் போடுவாரா.
போடு வாரா.
அங்கே ஓடுவாரா, சாடுவாரா.
சாடுவாரா.
அங்கே ஒத்த ஊழி எறியுவாரா.
எறியுவாரா.
ஆணை வந்த கையில் எடுத்து, அவர் அழுக்கு தடி கையில் எடுத்து, அங்கே குதிரை வந்த கையில் எடுத்து, அவர் குதி போட்டு அவர் வாரா.
கையில் எடுத்து, கையில் எடுத்து, கையில் எடுத்து, அவர் வாரா.
அங்கே களக்காடு தன்னை விட்டு, அங்கே கட்டழகன் அவர் வாரா.
தன்னை விட்டு, அவர் வாரா.
அங்கே ஏர்வாடியானதிலே,
அம்மா ஏர்வாடியானதிலே.
அங்கே சங்கீடா சுவாமியுமே.
அம்மா ஏர்வாடியானதிலே.
ஏர்வாடியானதிலே.
இந்த செங்கிடா சுவாமியார்.
அங்கே ஏர்வாடி ஆனதிலே, அங்கே 21 பந்தியோடு, அங்கே குதி போட்டு அவர் வாரா.
பந்திக்காரன். அவர் வாரா.
அங்கே முண்ட நல்ல சுவாமியுமா, அங்கே பேச்சியம்மன் தன்னோடு, அங்கே தாயும் நல்ல மகனுமாக, அங்கே ஆதாளி போட்டு வாரா.
சாமியுமா. தன்னோடு. மகனுமாக. அம்மா ஆதாளி போட்டு
வாரா. அங்கே அரனுடைய திருமகனோ.
அம்மா ஆதாளி போட்டு வாரா.
ஆதாளி போட்டு வாரா.
எங்க 21 பந்திக்காரே.
அங்கே ஏர்வாடி தன்னை விட்டு, அங்கே திருத்தணுமாய் தான் வாரா.
தன்னை விட்டு, தான் வாரா.
அங்கே வனங்கள் என்ற வனங்கடந்து, அங்கே வாராரு சிவசுடலை.
வனங்கடந்து, சிவசுடலை.
அங்கே கண்ட கண்ட இடங்கள் எல்லாம், அங்கே கனத்த பூசை வாங்க வேணும்.
இடங்களெல்லாம், வாங்க வேணும்.
அங்கே ஊரான ஊர் கடந்து, அங்கே உத்தமரும் அவர் வாரா.
ஊர் கடந்து,
வாரா.
ஆதாளி போட்டு வாரா.
அம்மா, ஆதாளி போட்டு
வாரா.
அங்கனுடைய திருமகனோ
எங்க ஆதாளி போட்டு
வாரா.
அங்கே ஆதாளி போட்டு வாரா.
அழகுடைய சுடலையும்
அங்கே குதி போட்டு வருகையிலே அங்கே நாங்குநேரி தெரிய கண்டா. அங்கே நாங்குநேரி பூசை வேணும். அங்கே இந்த நல்ல இடமதிலே அவர் இருந்து பூசை வாங்க வேண்டி அங்கே அடிக்கு ஒரு நடை நடந்து அங்கே
மேளக்கலைஞர்கள் உடனடியாக
ஓடு வரா.
போடுவாரா.
அங்கே அப்பனான சுடலை தெய்வம்.
அப்பனான சுடலை தெய்வம்.
அங்கே சிந்தனையில் மூழ்கியதா.
சிந்தனையில்
அங்கே சங்கீதாகார சுவாமி.
சங்கீதா சுவாமி வரா.
ஆற வர கருவிதமா.
ஏ ஆற வர நெருங்கிடமா.
அந்த இடம் தன்னை கடந்து.
ஏ அந்த நல்ல தனை கடந்து.
அங்கே களக்காடு தான் கடந்து.
ஏ களக்காடு தான் கடந்து.
அங்கே நாங்குநேரி வழியாக.
ஏ நாங்குநேரி வழியாக.
அங்கே ஆதாளி போட்டு வர.
ஏ ஆதாளி போடுகிறார்.
அப்பனான சுடலை முண்டா.
ஏ அப்பனான சுடலை முண்டா.
பரப்பாடி ஆனதிலே.
ஏ பரப்பாடி ஆனதிலே.